இன்னைக்கு நம்ம விருச்சிக ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அடையணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை அடையிற வரைக்கும் போராடாமல் விடவே மாட்டாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வேற எந்த எண்ண ஓட்டமும் இருக்காதுங்க. ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும்தான் மனசுல இருக்கும். ஜெயிச்சுட்டு தான் மற்றதை பற்றியெல்லாம் யோசிப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த கொஞ்ச நாளாவே கடவுள் வந்து ஒரு சேலஞ்சான லைஃப் ஸ்டைலை தான் செட் பண்ணி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது வெறி, வீரியம், கோபம், ஷீடு, இதுக்கெல்லாம் அதிபதி வந்து செவ்வாய் போய் பத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்து நல்லதான்னு கேட்டால் நல்லதுங்க. ஆனால் கூட கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்குன்னா அதுதான் கொஞ்சம் கெடுதலுங்க. வரிசையாக நம்ம ஒன்றா பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு கட்டத்தோட அதிபதியும் எங்கெங்கே உட்கார்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பலன் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களோட ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம், வருமானம், குடும்பம், உங்களோட பேச்சு, இதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்கிறாருங்க. எட்டாம் இடம்ங்கிறது அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவோம். தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத கடன், இதை குடிக்கக்கூடிய இடத்துல போயிட்டு உங்களோட குரு உட்கார்ந்துருக்கிறாரு. மூணாம் இடம், அதாவது உங்களோட முயற்சி ஸ்தானம், வீரிய ஸ்தானம், கம்யூனிகேஷனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிங்கிறவர் அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாருங்க. அஞ்சாம் இடம்ங்கிறது நல்ல இடமான்னு கேட்டால் சனிக்கு அது நல்ல இடம் கிடையாதுங்க. அங்கே உட்காந்துருக்காரு. நாலாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. பட் நாலுல என்ன பண்ணியிருக்காருன்னா ராகு வந்து உட்காந்துட்டு இருக்கிறாருங்க. நாலாம் இடம்ங்கிறது உங்களோட வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா சம்பந்தப்பட்ட இடமும் இந்த இடத்துல ராகு வந்து உட்காந்துருக்காரு. அஞ்சாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிடுறாருங்க. ஆறாம் இடத்து அதிபதிங்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களோட பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருந்தாலும் கூட கேதுவோட சேர்ந்து உட்காந்துருக்கு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் வலுத்திருக்கிறாருங்க. அதாவது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், பார்ட்னர்ஷிப், இந்த இடத்துல சுக்கிரன் வலுத்திருக்கிறாருங்க. இது நல்ல இடம் அப்படின்னு சொன்னாலும் அவர் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாகி வலுத்திருக்கிறதுனால விரயம் அதிகமாக இருக்குங்க. அதை பின்னாடி பார்ப்போம். உங்களோட எட்டாம் இடத்துல குருவும் உங்களோட பத்தாம் இடத்தோட லீடர்னு சொல்லக்கூடிய சூரியனும் ரெண்டு பேரும் எட்டாம் இடத்துல சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்தோட லீடர், அதாவது தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத கடனுக்கு அதிபதியான லீடர் வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அப்பா ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களோட பதினோராம் அதிபதியும் அப்பா ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக அமைப்புங்க. இது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? செவ்வாயை போய் பத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களோட எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே உங்களோட வேலை, தொழில் சம்பந்தமாகவே இருக்குங்க. எதையாவது வேலை இப்படி மாற்றுவோமா, அப்படி மாற்றுவோமா, அதை பண்ணுவோமா, இதை பண்ணுவோமா, எதையாவது பிடிச்சிட்டு அடுத்த லெவலுக்கு மாறுவோமா, என்னடா அது இவ்வளோ போராடி நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட எண்ண ஓட்டம் மட்டுமே தான் மனசுல இருக்குங்க. வாழ்க்கையில எதையாவது பண்ணி ஜெயிச்சிடணும், எதையாவது பண்ணி நம்ம கோலை அச்சீவ் பண்ணணும் போராடிட்டு இருக்கிற உங்களுக்கு அங்கே கேது கூட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதுனால நீங்கள் என்னத்தான் போராடினாலும் கேது அந்த இடத்துல ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. ஆனாலும் விடாமல் நீங்கள் போராடிக்கிட்டே தான் இருப்பீங்க. நீயா நானா வா பார்த்துருவோங்கிற இடத்துல வந்து அடிச்சு பிடிச்சி போராடுற ஒரே கேப்பபிலிட்டி உங்களுக்கு மட்டும்தான் உண்டுங்க. அதனால போராட்டத்தை நீங்கள் விட மாட்டீங்க. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, இதுக்கு பதிலாக இது இப்படி, இதை இப்படி பற்றி போடுவோம், இதை இங்கே மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணி போராடிக்கிட்டே தான் உட்காந்துருப்பீங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. இது இந்த கேதுவனால் நடக்கக்கூடிய விஷயம். உங்களோட ரெண்டாம் இடம், அதாவது தனஸ்தானாதிபதி போய் எட்டில் மறைஞ்சிடுறாருங்க. ஸோ எட்டாம் இடத்துல மறையும்போது வருமானத்தில் தடைகள் உண்டு. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எட்டில் போய் உட்காந்துருக்கிறாருங்க. அதே மாதிரி வந்து உங்களோட பேச்சில் தேவை பேசுறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்து விட்டுருவார். அன்வான்டான டாபிக் வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை தூக்கி அடிப்பீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம்ங்கிறது. இதை வந்து சனி இந்த இடத்த பத்தாம் பார்வையை வேற பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சொல்லவே வேணாங்க. வார்த்தைகள் வந்து கோபம் தெரிக்கும். அடுத்தவங்களை வந்து கெடுத்து குத்தி அவங்கள சின்ன பின்னமாக ஆக்காமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. இதுதான் உங்களோட இந்த மாதத்தோட நிலைமை. இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி சனி வக்கரம் அடைகிறாருங்க. வக்கரம் அடைகிறதுனால சனியோட பார்வையில சேஞ்சஸ் இருக்கும். அதனால வருமான தடை கொஞ்சம் நீங்கும். உங்களோட வார்த்தைகள் கொஞ்சம் தெளிவாகும், சுத்தமாகும், அடுத்தவங்களை ஹார்ம் பண்ணாமல் இருக்கும். அட் the same time வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே மாதிரி மூணாம் அதிபதி போய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமானு சொன்னால் ஒரு ஆங்கிள் விசேஷம்னு சொன்னால் கூட சனிக்கு அது கரெக்ட் கிடையாதுங்க. பாவிங்க, அவர் அவர் போய் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்றது கரெக்ட் கிடையாது. அப்போ என்ன ஆகும்னா உங்களோட குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. பூர்வீகம் போகிறதுல பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளை தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அவங்க எதையாவது கண்ணாப்புனா நை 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 நைன்னு அவங்களை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பீங்க. இது உங்களுக்கு அது புரியாதுங்க. உங்க குழந்தைங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க புரியும், ஏன்பா அப்படி போட்டு படுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி போட்டு அவங்க தேவையில்லாமல் ஒவ்வொரு அவங்க ப்ராப்பராக பர்ஃபெக்டாக க்ளீனாக இருப்பாங்க. ஆனால் உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, நோண்டிக்கிட்டே இருப்பீங்க. இது எல்லாமே இந்த ஜனவரி பன்னெண்டுக்கு அப்புறம் குறையும். குழந்தைங்களோட உங்க கூட இந்த மனஸ்தாபம் நீங்கும். குழந்தைங்கள்லாம் உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அப்பாடா எல்லாமே நல்லா தான் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அஞ்சில் போய் தனியாக உட்காந்துருக்கும்போது தடைகளை தான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு அதிபதியும் இப்போ எட்டாம் இடத்துல மறைஞ்சிறதுனால தடைகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சனி வக்கரம் அடைகிறதுனால நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தைகளுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கும் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் மருத்துவ செலவு பண்ணுறது, கல்வி படிக்கிறதுல பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கு மேலே படிப்படியாக நீங்கள் குறையிறத கன்ஃபார்மாக பார்க்கலாம். நாலாம் இடத்துல ராகு வந்து உட்காந்துருக்கு. நாலாம் இடம்ங்கிறது வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? இதை வீடை வந்து பிரம்மாண்டமாக ஏதாவது பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வேலை பண்ணுவீங்க, இடத்த விற்க ட்ரை பண்ணுவீங்க, வாங்கின வீட்டை விற்க ட்ரை பண்ணுவீங்க, எந்த வீட்டுக்கு போகலாம், அதுக்கு போகலாமா, இதை பண்ணலாமான்னு நினைப்பீங்க. வண்டியில் ஏதாவது செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். வண்டி வாங்கின வண்டியை மாற்ற ட்ரை பண்ணி இந்த வண்டியை கொடுத்து அந்த வண்டி போகலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வண்டி ஏதாவது ஒரு வழியில் வண்டியோ வீடோ உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அம்மாவுடைய மனஸ்தாபம் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா அம்மாவுக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருக்கும். வீடை ரெனோவேட் பண்ணுறது, வீட்டை மாற்றுறது, அட்லீஸ்ட் ஒரு ஜன்னலை பிரித்து இங்கே வைக்கிறது, செவுத்தை பிரித்து இங்கே வைக்கிறது, எதையாவது ஒன்று நீங்கள் பண்ணிக்கிட்டே தான் உட்காந்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட சுகம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் உடனே டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டிடுங்க. ராகு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் சுகத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஸ்கின் டிசீஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அஞ்சாம் இடம் பற்றி நம்ம பார்த்தே ஆரம்பிச்சுங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தான அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பத்துல போய் அவன் கேதுவோட உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக மறைமுக எதிரிகள் உங்களுக்கு உருவாகாங்க. கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்கி வேலை பண்ணுறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. அந்த மாதிரி கடன் வாங்கி வேலைகள் எதுவும் பண்ணாதீங்க. இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய் பயிற்சி இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை வாங்கி மாட்டிக்காதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு வலுத்து இருக்கிறாருங்க. திருமண ஸ்தானாதிபதி வலுத்து இருக்கிறதுங்கிறது ஒரு விசேஷம். ஆனால் அது திருமண ஸ்தானாதிபதி திருமண இடத்துலயே உட்காந்துருக்கிறது ஒரு சின்ன கெடுதலான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கெடுதல் தாங்க. பன்னெண்டாம் அதிபதியாக போய் உட்காந்துருக்கிறதுனால மனைவிக்கோ இல்லை உங்க நீங்கள் லவ் பண்ணுற பெண்ணுக்கோ நீங்கள் வந்து இல்லை நண்பருக்கோ எதையாவது ஆடம்பரமான விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நகை வாங்கி கொடுக்கறதோ இல்லை மொபைல் வாங்கி கொடுக்கறதோ இல்லைன்னா சாரி, பர்ஃப்யூமு இந்த மாதிரி விரைய செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது ஆடம்பர பொருட்களால் விரைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அஞ்சாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால, ஏழாம் அதிபதி ஏழுலேயே வலுத்து இருக்கிறதுனாலையும் காதலிக்கிறவங்க உள்ள சின்ன சின்ன மனஸ்தாபம் பிரச்சனைகள் இருக்கும். இந்த டயத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் போய் தேவையில்லாமல் சொல்லி பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக காதலில் ஏதாவது தடைகள் இருந்தே தான் தீருங்க. அதே மாதிரி உங்களோட எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும், அதாவது ரெண்டு அஞ்சு குடையவன் எட்டுலையும் பத்தாம் அதிபதி எட்டுலையும் இருக்கிறாங்க. ஸோ அதனால எட்டாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத கடன், குடும்பத்தினாலையும் உங்கள் பேச்சினாலையும் உங்கள் வருமானத்தினாலையும் தீராத பிரச்சனை உண்டு. குழந்தை சம்பந்தப்பட்ட தீராத பிரச்சனை உங்களுக்கு உண்டு. இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரனும் அந்த இடத்துல போய் சேர்றாருங்க. ஆனால் என்னன்னா பத்தாம் அதிபதி பதினாறாம் தேதி உங்களோட எட்டாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாருங்க. இந்த பதினாறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஓரளவு எல்லாமே ரிலீஸ் ஆகும். பன்னெண்டாம் தேதியிலேருந்தே வச்சுக்கலாங்க. ஏன்னா ச சனி வக்கரம் அடைஞ்சிடுறாரு. பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துலேருந்து வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. எட்டாம் அதிபதியோட சேர்ந்திருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. எட்டாம் அதிபதியும் பதினெட்டாம் தேதியிலேருந்து வக்கரம் அடைஞ்சிடுறாருங்க. ஸோ அதனால இந்த பன்னெண்டாம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் வந்து தெளிவாக கண்கூட நீங்களே பார்ப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷமானு கேட்டால் கிடையாதுங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அங்கே தந்தை ஸ்தானம். ஏன்னா தந்தைக்கு உடல்நல குறைபாடு, தந்தையோட கருத்து வேறுபாடு, ஏதாவது அவருக்கு ஏதாவது நைன் நைன் பிரச்சனை, தந்தை இல்லைன்னா உங்களை பிடிச்சி நோண்டிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருக்கும். அதுவும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தாங்க. அங்கே வந்து நம்ம புதன் வந்து வக்கரம் அடைகிறாருங்க. ஸோ அதனால உங்களுக்கு அந்த இடமும் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி பதினோராம் தேதிக்கு மாறுறாருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பன்னெண்டாம் தேதி ஜூலை பன்னெண்டாம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நிறையா சேஞ்சஸ் வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளோட தடைகள்லாம் நீங்கிறத நீங்கள் கண் கண் கூட பார்க்கலாங்க. ஒன்றே ஒன்று நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். வார்த்தைகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி, வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல போய் ரெண்டு அஞ்சு கூடையவன் போய் எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறான் அப்படிங்கும்போது ஏழாம் அதிபதி அங்கே போய் சேரும்போது கணவருடனோ மனைவியுடனோ அல்லது நண்பர்களுடனோ வண்டியில் போகும்போது, குடும்பத்தோட வண்டியில் போகும்போது, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. வண்டி ஓவர் ஸ்பீடில் நீங்கள் ஓட்டாதீங்க, தேவையில்லாம வண்டியோட ஸ்பீடெல்லாம் எடுக்காதீங்க. நைட்டில் டிரைவிங்கை கொஞ்சம் குறைஞ்சிக்கோங்க, அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் போங்க. செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் வரலாம். ரத்த சோகை வருது, இல்லை ரத்தம் அதிகமாகுது, பிபி சூட்டப்பாருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதம் ஜூலை பன்னெண்டாம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சம் ஏற்றங்கள் உண்டு. தைரியமாக இருங்க. இந்த மாதம் எண்டுலேருந்து உங்களோட வாழ்க்கை வெற்றிகரமாக மாறப்போகுதுங்கிறது எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பாக வந்து வேலை பார்த்தே தீரும். உங்களோட தசா புக்தி, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி தசை உங்களுக்கு நடக்கக்கூடாது. நடக்காமல் இருந்துச்சுன்னா இது எல்லாமே சூப்பராக நடக்கும். அப்படி ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இதோட சப்போர்ட்டிவ் அதுக்கேற்ற மாதிரி பாருங்க. ஸோ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பர்சன்ட் நடக்க போகுதுங்கிறது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் இருக்குது. ஆவரேஜாக இது எல்லாமே ஓரளவு எல்லாருக்குமே கைகூடி வந்துடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இது எல்லாமே நடக்குமா நடக்காதாங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்டயோ இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கிட்டோ நீங்கள் பார்த்துக்கலாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் செலவே இல்லாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்கிறத உங்களுக்கு கைட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் மாறுறதுங்கிறது உறுதிங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு செவ்வாய் மாற்றமும் ஜூலை பன்னெண்டாம் தேதி சனி மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சத்தை கொடுக்காம போகாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. காத்துக்கிட்டு இருங்க. ஆகஸ்ட் மாதம் ஒரு புது எபிசோடோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.